Welcome to RuthRak Cooking. Dhokla டோக்லான்னு கேள்விப்பட்டாங்க. அதை நம்மளே ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துடலான்னு ஒரு கண்ணாடி பவுல் ஏற்றினேன். அதில் ஒரு பவுல் கடலை மாவை போட்டு அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டேங்க. அது நல்லா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சு கிராம் இருக்கிற மாதிரி ஈனோ பவுடர் அது கூட சேர்த்து கலந்தோம்னா நல்லா புசு புசுன்னு அவ்வளோ மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வருது பாருங்கள். இந்த இது இந்த மாதிரி கரெக்டான பதம், இட்லி மாவு அளவுக்கு அதை கட்டியாக கரைச்சி எடுத்துகிட்டு ஒரு தட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கடலை மாவை அதில் சேர்த்துட்டோம்னா இப்போ அதை சேர்த்து வேக வைக்கணும். குக்கரில் வச்சு வேக வச்சிடலாம். இருபது நிமிஷம் அது வேகட்டும். இப்போ நல்லா வெந்திருக்கு. வெந்திருக்கான்னு பார்த்து ஒரு கத்தியை விட்டு குத்தி பார்த்தீங்கன்னா கத்தியில் மாவு ஓட்டலைன்னா நல்லா வந்திருக்கு. இதை வெந்ததை நம்ம வேறு ஒரு தட்டில் மாற்றி அதை வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் இதுக்கு ஒரு சிரப்பு ரெடி பண்ணணுங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து கொஞ்சம் கடுகு போட்டு கடுகு படபடன்னு பொரிஞ்சதுமே ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து அது நீல வாக்கில் கட் பண்ணி அதை கூட சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துடுங்க. அது கொஞ்சம் சுண்டின பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து கொஞ்சம் நேரம் பொறுத்து ஒரு எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு விட்டிங்கன்னா இதுக்கு சிரப்பு ரெடி ஆகிடுதுங்க. இந்த சிரப்பை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பீஸ் மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த சிரப்பை ஊற்றிடுங்க. பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக அட்டகாசமாக இருக்குங்க. இது எல்லாம் சேர்த்து அந்த சிரப்பெல்லாம் ஊற்றின பிறகு கொஞ்சம் தேங்காவை துருவி அந்த துருமுன தேங்காவை அது மேலே அப்படியே போட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. அதை இது வரைக்கும் நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைங்க. சாப்பிட்டு அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.